மாவட்ட நிர்வாகத்தையும் மாநகராட்சியும் அந்த வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் அதே போல அடிப்படை திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்காக நிறைவேற்றவில்லை என்றால் உடனடியாக மிக பெரிய ஆர்ப்பாட்டம் பொதுச்சியார் எடப்பாடியார் கண்டிப்பாக நடத்தப்படும் ஒரு மிரட்டல் கடிதம் வந்தால் அது யார் அடங்கும் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்காமல் இதை விளம்பரப்படுத்தி இது இப்படி பண்ணிவிடுது வருத்தமாக இருக்கு ஆகவே என்னை பொறுத்தளவுக்கு இந்த கட்சிக்கோ மக் மாவட்ட மக்களுக்கும் என் தகுதி மக்களுக்கும் விசுவாசமாக எப்போ போல் என்னுடைய பயணம் தொடரும் அதே போல் எனக்கு மட்டுமல்ல யார் அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டலோ இந்த மாதிரி அச்சுறுத்தி வரும்போது இருக்கின்ற அரசு அதிமுக அலுவலகத்தில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தான ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் நடைபெற்றது இதில் கோவை மாவட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட மாநக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் கூட்டம் முடிந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எஸ் பி வேலுமணி கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடியார் ஆணையின்படி கோவை மாநகர் கோவை புறநகர் வடக்கு கோவை தெற்கு புறநகர் தெற்கு மாவட்டத்தினுடைய செயல்வர்கள் கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் பூத் கமிட்டி பொதுச்செயர் எடப்பாடியார் சொன்னது போல எப்படி என்ற ஆலோசனை நடைபெற்றது அதே போல கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாநகராட்சியில் கடுமையான சொத்து தண்ணீர் வரியெல்லாம் உயர்த்த உயர்த்தியுள்ளார்கள் அதே போல சாலைகள் கிராமங்கள்லாம் குடிநீரே வருவதில்லை மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள் எந்த அடிப்படை திட்டங்களும் நாடு நிறைவேற்றவில்லை கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் மாநகராட்சியும் உடனடியாக அந்த வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் அதே போல அடிப்படை திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்காக நிறைவேற்றவில்லை என்றால் உடனடியாக மிக பெரிய ஆர்ப்பாட்டம் இந்த பொதுச்சியார் எடப்பாடியார் கண்டிப்பாக நடத்தப்படும் என்பதையும் இந்த கூட்டத்தில் விவாதித்தோம் அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை மாவட்டத்துக்கு மட்டுமில்ல தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டம் தரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தில் சிறு தொழில் அதே போல தொழில் முதலீட்டாளர்கள் வியாபாரிகள் தொழிலாளர்கள் அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்டத்தை முழுமையாக புறக்கணித்தது மட்டுமல்ல இன்றைக்கு கைத்தறி விசைத்தறி எல்லாரும் தொடர்ந்து போராடிக்கொண்டிருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கின்றோம் கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போகிறோம் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் மாறுதல் என்னவென்றால் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் தான் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் மாற்றம் என்பதை பொதுமக்களும் எல்லாருமே உணர்ந்துள்ளார்கள் ஆகவே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் உறுதி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணிப்பார்கள் மக்கள் கண்டிப்பாக மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வரும் அதே போல் இன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா சட்டமும் முழுமையாக கற்றுக்கிட்டார் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை சமீபத்தில் இந்த பல்லடத்தில் கூட மூத்தவர்கள் புதியவர்கள் இரண்டு பேர்த்த அடித்துக்கொண்டு நகை எல்லாம் பணத்தில் எடுத்துக்கிட்டாங்க இது தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது கோவை சுற்றுப்புற மாவட்டங்கள் இன்றைக்கு காலையில் கூட பொள்ளாச்சியில் ஒரு மோசமான சம்பவம் ஒரு மாற்றுத்திறனாளி மல ஒழுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா கொண்டு போகச்சுருக்கும் இன்றைக்கி அதுக்கு வந்து நேரடியாக நம்மளது தேர்தல் பிரிவு செயலாளர் சட்டமன்ற பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏராமண்ணவர்கள் கம்சா மன்னர்கள் நேரடியாக சென்று அதையெல்லாம் பார்த்து தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேராக நேரம் போலீசேன போயிருக்க ஆகவே தொடர்ந்து நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது சட்ட ஒழுங்கு எடப்பாடியார் இருக்கும்போது அம்மா இருக்கும்போது இன்னைக்கு ஆர்எஸ் போற போலிஷேதன் நம்பர் ஒன் போலிசேதனா இன்னைக்கு இந்தியாவிலே பரிசெலாம் வாங்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலை இருக்கிறது இதை உடனடியாக தடுக்க வேண்டும் கண்டிப்பாக அந்த சம்பவத்துக்கு உடனடியாக சரியான நடவடிக்கை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இதுதான் நம்ம பொதுச்சேரி எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு நம்முடைய தலைவர் நம்ம உதயகுமார் அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்காங்க அதாவது மத்திய அரசு வந்து தலைவர் பிரச்சனை எம்ஜிஆர் இருக்கும்போது அம்மா இருக்கும்போது சரி யார் முதலமைச்சராக இருக்கும்போதும் மத்திய அரசு எடப்பாடியார் இருக்கும்போது நிறைய நிதி வாங்கிட்டு இருக்கார் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மெட்ரோ ரயில் திட்டம் வருவதற்கு அம்மா அவர்களும் எடப்பாடி அவர்கள் தான் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு ஒரே நாளில் அடிக்கல் நாட்டவர் எடப்பாடி அவர்கள் மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர்கள் அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல உள்ளாட்சி துறையில் நான் இருக்கும் பொழுது எடப்பாடி உத்தரவிடங்க மற்ற மாநிலங்கள் கட்டப்படாத வீடு கூட தமிழ்நாட்டுக்கு கொண்டு கட்டியிருக்கிறோம் நடந்தாய்வாளி காவேரி திட்டத்துக்கு இன்றைக்கு நிதியை தந்தவர் எடப்பாடி அவர்கள் இப்படி சொல்லிட்டே போகலாம் ஆகவே மத்திய அரசுடைய இது வேணும் இப்போ மூணு நாலு வருஷம் போகாம இன்னைக்கு முதலமைச்சர் போயிருக்காரு இனி என்ன நடக்குது தொடங்கிடுச்சு நிறைய சாலைகள் குண்டு மூலியமா இருக்குது நம்ம சிரமப்பட போறாங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கி எங்கேயுமே வாய்க்கால் தூர்வாரல அதே போல ஏரிக்கு வரக்கூடிய வாய்க்கால்கள் தூர்வாரி வச்சாதான் இன்னைக்கு நொய்யல தண்ணி வரும் எல்லா குளங்களும் நிறையும் அது கூட சரியா தூர்வாரில் இன்னைக்கு காலையில் கூட அதிகாரி கூட்டில் பேசிட்டு தவிர கூட்டத்துக்கு வரும்போது உடனடியாக தூர்வார வேண்டும் சொல்லியிருக்காங்க நாங்கள் உடனடியாக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் இந்த அடிப்படை வசதிகள் சரியாக செய்யலை அதே போல் இந்த நீர்நிலைகள் தூர்வாரில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் திங்கட் மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்கட்டு உண்மையாக தெரியாமல் நான் அப்படி சொல்ல முடியாது ஆனால் இன்றைக்கி ஒரு கருத்தல் கடிதம் வந்தது எங்களுடைய வழக்கறிஞர்கள் நம்முடைய எங்களுடைய தலைவர்கள் இல்லை வலியுறுத்தல் மேல பொதுச்சேரி வலியுறுத்தல் மேலே நேராக போய் கமிஷன்கிட்ட படித்து கொடுத்தாங்க வழக்கறிஞர் போய் கொடுத்தாங்க ஆனால் அந்த கடிதத்தை எப்படி எது பதவி கொடுத்து விளம்பரப்படுத்த வருத்தமாக இருக்குது ஒரு மிரட்டல் கடிதம் வந்தால் அது யார் எனக்கு கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்காம இதை விளம்பரப்படுத்தி இது இப்படி பண்ணுது வருத்தமாக இருக்கு ஆகவே என்னை பொறுத்தளவுக்கு இந்த கட்சிக்கும் மக் மாவட்ட மக்களுக்கும் என் தகுதி மக்களுக்கும் விசுவாசமாக எப்போ போல் என்னுடைய பயணம் தொடரும் அதே போல் எனக்கு மட்டுமல்ல யார் அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டலோ இந்த மாதிரி அச்சுறுத்து வரும்போது இருக்கின்ற அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் சீக்கியாக தான் மெயினாக ஆர்ப்பாட்டமே நாங்கள் அடுத்து நடந்து போகிறோம் ஏன்னா மாநகராட்சியில் வந்து எந்த வேலையுமே செய்யறீங்க ஆனால் இந்த வரி உயர்வு குப்பை வரி உயர்வு சொத்து வரி உயர்வு இப்படி கடுமையான எல்லாத்துக்கும் வரிகளை உயர்த்தி எதுவுமே செய்கிறது இல்லை கண்டிப்பாக அஇஅதிமுக எடப்பாடியார் உத்தரவு இணங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுது